ஆனால் மோடி நாளைக்கு வருவாருங்கிறீங்களே, ஏதோ ஃபாரினில் இருக்கிறதா சொன்னார். நாளைக்கு இந்தியாவுக்கு வந்துடுறாரு அவர்.
வந்துடுவோம்.
ஏன்னா பார்லிமெண்ட் நடக்கும்போது பொதுவாக இந்தியாவில் இருக்க மாட்டார். இங்கே வந்தாக்கா, ஆனால் நாளைக்கு நாளான்னைக்கு பார்லிமெண்ட் இருக்காது, அதனால் இங்கே இருப்பார்.
ஆமாம் சார்.
இங்கே அப்போ கூட டெல்லியிலேருந்து அவன் சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துடுறாரு பாருங்க.
ஏன்னா OPS அவர்கள் என்டிஏ கூட்டணியில் இணைக்கணும், அவர் எப்படியாவது வந்து எங்களுக்கு வந்து போஸ்டிங் கூட தேவையில்லை, ஆனால் எப்படியாவது என்னை வந்து சேர்த்துக்கோங்க, நான் எடப்பாடி காலை கூட விழுறேன்.
அவர் தெளிவாக இருக்கார். ஒன்றியத்தில் யார் இருக்காங்களோ அவங்களோட நம்ம சேர்த்துக்கிறது நல்லதுன்னு டோட்டலாக அதில் சரண்டர் ஆகிட்டார். வந்து எங்கே போனாலும் அவர் பின்னாடி யார் போகிறா? ஒண்டி ஆளாக தானே போக போகிறார். kantharaj வந்து பாஜகவில் இணைந்தாருனாக்கா எத்தனை லட்சம் பேர் கூட வர போகிறாங்க? காந்தராஜுக்கு பன்னீர்செல்வத்துக்கு என்ன வித்தியாசம்?
ஏன்னா எடப்பாடி அவர்களும் வந்து அவருடைய சுற்றுப்பயணத்தை நிறுத்திட்டு மோடி வர்றதுனால மோடியை போய் சந்திக்க போறாரு.
பழனிசாமி கிட்ட இருக்கிறவங்களே அமலாக்கத்துறை பயந்து இருக்கவங்க தான் அவங்க கிட்ட இருக்காங்க. அமலாக்கத்துறையே பல்லு பிடுங்கப்பட்ட பாம்பா மாறிட்டதுக்கு பிறகு அமலாக்கத்துறையை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருக்கும்போது பழனிசாமியுடைய நடவடிக்கைகள் வந்து பாஜக கூட போனால் என்ன ஆகும்னு தெரியும். நாளைக்கு ஒருவேளை அவர் வந்தபோது கொஞ்சம் தைரியம் இருந்ததுன்னா நீ என்ன பண்ணிடுவேன்னு ஒரு கேள்வி கேட்டார்னா,
அதே மாதிரி இன்னொரு விஷயம் எடப்பாடி அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, தேர்தல் நெருக்கிறதுனால திமுக வந்து மக்களுடைய வீட்டை போய் தட்டி தட்டி வாக்குகள் கேட்டுட்டு இருக்காங்க.
இவர் என்னதுக்கு ரோடு ரோடாக போயிட்டு இருக்காரு? ரோடு பிச்சைக்காரர், அவர் வீட்டு பிச்சைக்காரர். மக்களை சந்தித்து உங்களுக்கு நான் உங்களுக்கு நல்லது செய்கிறேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்குறாங்க. நீ யாரை போய் கேட்குற? அமித்ஷா கிட்ட போய் கேட்குற. எப்படியாவது இந்த வாக்கு எந்திரத்தை இது பண்ணி என்னை காப்பாற்றுன்னு கேட்குற.
வந்து எடப்பாடி அவர்கள் சொல்லியிருந்தாரு, இது எங்க கட்சி, எங்க விருப்பம், நாங்க யார் கூட வேணாலும் கூட்டணி வைப்போம்.
இதுக்கான அனுமதியை வந்து அமித்ஷா கொடுத்துருக்காரு அவருக்கு. திமுகவை விட பாஜகவுக்கு நாங்கள் தான் பெரிய விரோதின்னு காட்டுறது தான் இவருக்கும் விஜய்க்கும் கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட். நீ ஒரு 20% வாங்கு, நீ ஒரு 20% வாங்கு, 40% நீ வாங்கி அவங்களுக்கு பாஜக எதிர்ப்பு வாக்குகள்லாம் முழுக்க முழுக்க திமுகவுக்கு போகாமல் பிரித்து ஒரு 40% பிரிங்க.
பிரம்மாண்டமான ஒரு கட்சி வந்து யாரு, தவெக இருக்கா இல்லை வந்து நாம் தமிழர் கட்சி இருக்கா அப்படின்னு அவர்கிட்ட கேட்டப்போ வந்து அவர் வந்து அது ரகசியம்.
மன்சூர் அலிகான் அதான் பிரம்மாண்டமான கட்சி, என் கட்சியை தான் அவர் சொன்னாருன்னு தவெகவை தான் அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். தாவேக்காவினுடைய கருத்து கணிப்பெல்லாம் பார்த்துருக்காங்க, எதிர்பார்த்த மாதிரி இல்லைங்கிறது தான் இப்போ பத்திரிகையில் என்ன போட்டிருக்காங்கன்னா, அவர் திரும்பவும் சினிமாவுக்கு கதையெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டார்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் dr kantharaj அவர்கள். வணக்கம் சார். மோடி அவர்கள் வந்து 2 நாளைக்கு, நாளைக்கும் 2 நாளைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து வராரு. இதனால என்டிஏ கூட்டணிக்குள்ள வந்து பல குழப்பங்கள் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்போ மோடி வர்றதுனால இந்த என்டிஏ கூட்டணிக்குள்ள இருக்க குழப்பங்கள்லாம் வந்து தீருமா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்டிஏ கூட்டணிக்குள்ளார என்ன குழப்பம் இருக்குது முதல்ல அது சொல்லுங்கள். எனக்கு அது தெரிஞ்சாதான் எந்த குழப்பத்தை தீர்க்க முடியுங்கிறத என்னால் சொல்ல முடியும்.
ஏன்னா 2026 வந்து ஒருவேளை அதிமுக ஜெயிச்சுது அப்படின்னா இந்த முதல்வர் வேட்பாளர் யாரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு அடிபட்டு இருந்தது சார். அதில் எடப்பாடி அவர்கள் தான் வந்து முதல்வராக இருப்பாரு, அதிமுக தலைமையில் தான் ஆட்சி அமையும் அப்படின்ற மாதிரி நிறைய குழப்பங்கள் வந்து போயிட்டு இருந்தது. இதெல்லாம் வந்து தீருமா?
அதுக்கு முன்னாடி அடிப்படை கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். என்டிஏ கூட்டணியில் யாரெல்லாம் இருக்காங்க அதை சொல்லுங்கள். அப்புறம்லாம் அதில் குழப்பம் வருதா அடித்தடி வருதாங்கிறது தெரியும். முதல்ல என்டிஏ கூட்டணியில் எந்த கட்சியெல்லாம் இருக்குது அதை சொல்லுங்கள்.
அதிமுக பாஜகலாம் இருக்காங்க.
அதிமுக பாஜகவு தான் தலைமை, அதில் அதிமுக இருக்குது அப்படின்னு நீங்கள் உறுதியாக சொல்கிறீங்க. பழனிசாமி இல்லைங்கிறாரு. அப்போ என்டிஏ கூட்டணியில் முதல்ல யார் இருக்கான்னு தெரிஞ்சால் தான் அதில் கூட்டணியில் குழப்பம் வருதா என்னங்கிறது நமக்கு தெரியும். வேற எந்த கட்சி இருக்குது? திமுக இல்லை. திமுக கூட்டணியில் ஒரு 5-6 கட்சி இருக்குது, அவங்க யாரும் இல்லை. ஸ்பெக்குலேஷன் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க, அவங்க வருவாங்க இவங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்களோ. பட் திமுக கூட்டணி இன்டாக்டாக தான் இருக்குது இந்த நிமிஷம் வரலும். உள்ளுக்குள்ளார எதாவது நடக்குதுன்னு நீங்கள் எதெல்லாம் கிளப்பி விட்டிகிட்டு இருக்கிறீங்க. ஆனால் அது வெளியில், ஆனால் அவங்க அந்த கூட்டணியில் தான் இருக்காங்க. இந்த என்டிஏ கூட்டணியில் எந்த கட்சியெல்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சாலும் அதில் குழப்பம் வருமாங்கிறத நம்ம பேசவே முடியும். நீங்கள் சொல்கிறீங்க அதிமுக இருக்குதுன்னு சொல்கிறீங்க, பழனிசாமி இல்லைங்கிறாரு. கூட்டணியே கிடையாது, நாங்கள் தான் ஆட்சி அமைப்போங்கிறாரு, தனித்தே தான் ஆட்சி அமைப்போங்கிறாரு. அதனால் அதில் குழப்பம் ஒன்று இருக்கிற மாதிரி தெரியலையே. அவர் பாஜக தனியாக அவங்க என்டிஏ கூட்டணிக்குள்ளார இருக்கிற மிச்சம் எந்த கட்சியை இப்போ வந்து மோடி ஏற்று பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் தனித்த ஆட்சி அமைப்போம், சரி அமைச்சிக்கிட்டு போங்க. அவங்க ஜெயிச்சா வந்தால் அது அந்த கூட்டணியில் யார் இருக்காங்கன்னு இன்னைக்கு வரலாம் அமித்ஷாவும் சொல்லல. இப்போ நாளைக்கு மோடி வந்து ஒரு வேளை சொன்னால் தான் தெரியும் அது எந்த கட்சியெல்லாம் இருக்குதுன்னு தெரியும். அந்த கட்சி வெற்றி பெற்று வந்ததுன்னா பாஜக ஆட்சிக்கு வருங்கிறது தெரிய வரும். ஏன்னா அதிமுக அதில் இல்லை, பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுக அதில் இருக்கிற மாதிரி தெரியலை. ஏன்னா அவர் திட்டவட்டமாக சொல்கிறார், நான் தான் முதலமைச்சருங்கிறார். அதை முதல்ல அவங்க தெளிவுபடுத்தணும். முதல்ல யாரெல்லாம் கூட்டணி கட்சியில் இருக்காங்கங்கிறத தெளிவுபடுத்தினா தான் அதுக்குள்ளார குழப்பம் இருக்குதாங்கிறது தெரிய வரும். பாமக இருந்தது, பாமகவே 10-15 உடஞ்சி கிடக்குது. அதில் எது பாமக எது இதுன்னு ஒன்றுமே தெரியல. தேமுதிகன்னு ஒரு கட்சி இருந்தது, இருக்குதா இல்லையான்னு இப்போ தெரியல. தகவலே காணும், கொஞ்ச நாள் பேச்சு மூச்சே காணும். அப்புறம் வேற யார் இருக்கிறா நமக்கு தெரிஞ்சுக்க? பழனிசாமி இல்லைங்கிற மாதிரி பேசிட்டாரு. வேற யார் இருக்கிற? மிச்சம் வேறு கட்சிகள் எது இருக்குது? நமக்கு தெரிஞ்ச ஒருவேளை இவரை சொல்கிறாங்களா, அந்த இந்தியா தமிழ்நாட்டினுடைய 3வது பெரிய கட்சி சீமான் கட்சி சொல்கிறாங்களா, அது ஒருவேளை அது அது என்ன சொல்லுதோ தெரியல. ஒருவேளை அவர் குழப்பத்தை அவர் முதலமைச்சராகிறதுக்கு ஆசைப்படுறாரு என்னமோ, அது ஒருவேளை அந்த சீமானை தான் கேட்கணும். சீமான் அந்த மாதிரி தன்னை முதலமைச்சராக சொல்லிக்கிட்ட மாதிரி எனக்கு தெரியலை. இது ஒன்று நான் கேள்விப்படலை.
இப்போ மோடி வருகையினால வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து மோடியை சந்திக்க போறாரு, அவருக்கு வந்து அதுக்கான அனுமதி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏ கூட்டணியில இணைக்கணும், அவர் எப்படியாவது வந்து எங்களுக்கு வந்து போஸ்டிங் கூட தேவையில்லை, ஆனால் எப்படியாவது என்னை வந்து சேர்த்துக்கோங்க, நான் எடப்பாடி காலை கூட விழுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர்கள் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. அப்போ ஓபிஎஸ் அவர்கள் எதனால இப்போ மோடியை சந்திக்கிறாரு, என்டிஏ கூட்டணியில என்னையும் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்காக சந்திக்க போறாரா?
ஒருவேளை மோடியினுடைய இன்ஃப்ளூயன்ஸை வச்சு பழனிசாமி எதை இது அவருடைய செல்வாக்கை வச்சு பழனிசாமி கிட்ட சொல்லி தன்னை வந்து அதிமுகவில் சேர்த்துக்கிறதுக்கு, அதாவது பழனிசாமி தலைமையில் இருக்கிற கட்சியில் சேர்த்துக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறாரு என்னமோ. ஏன்னா அவர் வந்து தனியாக நின்னார். அவர் வந்து அதிமுகவில் இல்லை. அவர் வந்து போன சட்டமன்ற தேர்தலில் வந்து பாஜக ஆதரவோடு நின்றுட்டார். ஆக அது பாஜகவில் இணைஞ்ச மாதிரி தான் கணக்கு. அவர் ஒன்றும் தனியாக இல்லை. அவர் ஒரு முதல்ல வந்து நம்ம வந்து அதிமுக நாலாக பிரிஞ்சிருக்குதுன்னு சொன்னோம். பழனிசாமி அணி, தினகரன் அணி, சசிகலா அணி, பன்னீர்செல்வம் அணின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ பன்னீர்செல்வம் வந்து பாஜகவோட இணைஞ்ச வந்து இது நின்றதுக்கு பிறகு ஒரு பாஜகவை தான் மாறிட்டார். இனிமேல் வந்து அங்கே வந்து பழனிசாமி கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. பாஜகவை மாறிட்ட பிறகு அங்கேயே போகணும், ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு போயிட்டார். மற்ற அதனால் அவர் வந்து சேர்ற பழனிசாமி கூட என்ன ஐடென்டிஃபை பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கலாம். உங்களோட ஐடென்டிஃபை பண்ணிக்கிறத விட உங்களுடைய ஆள்னு காட்டிக்கிறத விட பழனிசாமியோட இருந்தாக்கா எனக்கு லாபம் இருக்குதுன்னு நினச்சி அவர் கேட்கலாம். அப்படி சொன்னாக்கா அது அவருக்கு நல்லா அவருடைய ஆதரவாளர்கள் எப்படி திங்க் பண்ணுவாங்கங்கிறது ஒரு கேள்வி. அவரை தலைவராக ஏற்றுக்கிட்டாங்க. அவர் முதலமைச்சராக, அவரை முதலமைச்சராக அடையாளம் காட்டுனது ஜெயலலிதா. பழனிசாமி முதலமைச்சராக அடையாளம் காட்டினது வந்து சசிகலா. ஆக ஜெயலலிதாவுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட பன்னீர்செல்வம் தான் ஓரம் கட்டப்பட்டிருக்கார். சசிகலாவால் அடையாளம் காட்டப்பட்ட ஆக அதிமுக வந்து ஜெயலலிதா கிட்ட இருந்து போயிடுச்சு, எம்ஜிஆர் கிட்ட இருந்து போயிடுச்சு, சசிகலா கிட்ட இருந்து சசிகலாவால் அறிமுகப்படுத்தப்பட்டவர் தான் இப்போ இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பன்னீர்செல்வத்துக்கு என்ன செல்வாக்கு இருக்க முடியும்? ஏறத்தாழ பன்னீர்செல்வம் வந்து ஒரு ஸ்பெண்ட் ஃபோர்ஸ். அவர் பின்னாடி அவர் எந்த ஒரு வெற்றியும் அவர் காட்டலை, அவர் தனியாகவும் இயங்கலை, இருக்காரா இல்லையான்னு கூட தெரியல, ஒரு அறிக்கைகள் கூட விடுறதில்ல. ஒரு எம்எல்ஏவாக இருக்காருன்னு நினைக்கிறேன், எம்எல்ஏவாக இருக்கார் இல்லையா, அது எம்எல்ஏவாக இருக்கார். அதை தவிர அவர் வந்து என்ன ஒரு சட்டமன்றத்துலேயும் எதுலேயும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகவோ எதிர்கட்சிக்கு ஆதரவாகவோ எங்கேயுமே என்னென்ன ஸ்டெப் எடுத்திருக்காருன்னு புரியலையே. ஒரு காலத்தில் இருந்தார். 3 முறை அதான் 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 காங்கிரஸில் ஒருத்தர் இருந்தார், குல்சாரிலால் நந்தான், பிரைம் மினிஸ்டருக்கு அடுத்த போஸ்டில் இருந்தார். நேரு இறந்த உடனே அவர் தான் பிரைம் மினிஸ்டராக இருந்தார். 4 நாள் இருப்பார். அடுத்த பிரைம் மினிஸ்டர் வந்து லால் பகதூர் சாஸ்திரி வெளிப்பட்டார். அப்புறம் லால் பகதூர் சாஸ்திரி இருந்தார், உடனே அவர் வந்து உட்காந்தார். 4 நாள் இருந்தார். இந்திரா காந்தி வந்து போயிட்டார். அந்த குல்சாரிலால் நந்தா மாதிரி இன்டரிமாக ஒரு 3 நாளைக்கு 4 நாளைக்கு பிரைம் மினிஸ்டராக இருந்த மாதிரி ஒரு 3 நாளைக்கு 4 நாளைக்கு சீஃப் மினிஸ்டராக இருந்ததை தவிர இவர் என்னத்தை பண்ணார் பன்னீர்செல்வம்? அதனால் பன்னீர்செல்வம் ஒரு ஸ்பெண்ட் ஃபோர்ஸ். அவர் ஒரு தனி மனிதர். அவருக்கு ஒன்றுமே இல்லை, அவர் கட்சியிலேயே இல்லை, அவருடைய இயக்கமே இருக்கிறதா தெரியல, மறந்து போயாச்சு.
ஏன்னா சமீபத்தில் நிறைய விஷயங்கள் வந்து பேசப்படுது. OPS அவர்கள் வந்து தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்க போறாரு, மதுரையில வந்து ஒரு பெரிய மாநாடு நடத்த போறாரு, அதனால வந்து இதுக்கப்புறம் அடுத்து வந்து விஜய் கூட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேசப்படுது.
அதெல்லாம் நீங்கள் தான் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. நீங்களாம் என்னென்னமோ சொல்லி பார்த்தீங்க. அவர் ஒன்றும் கேட்டுக்கிட்ட மாதிரி தெரியலையே. உங்களால் ஜெயிக்க முடியாது, உங்களால் அவர் ஒன்றும் பண்ண முடியலையே. மீடியாக்கள் தான் அந்த கதையெல்லாம் விட்டுக்கிட்டு இருந்தது. எதோ பண்ணி பார்த்தீங்க, ஒன்றும் அசர் இல்லையே அவருக்கு. பேசாமல் தானே உட்காந்துட்டு இருக்கார். அவர் தெளிவாக இருக்கார்.
ஆளுங்கட்சி அங்கே ஒன்றியத்தில் யார் இருக்காங்களோ அவங்களோட நம்ம சேர்த்துக்கிறது நல்லதுன்னு அவர் அதில் போயிட்டார். டோட்டலாக அதில் சரண்டர் ஆயிட்டார். இனிமேல் அவர் வந்து எங்கே போனாலும் அவர் பின்னாடி யார் போகிறார்? ஒண்டி ஆளாக தானே போகிறார், தனி மனிதனாக போகிறார். இப்போ காந்தராஜ் வந்து பாஜகவில் இணைந்தாருனாக்கா எத்தனை லட்சம் பேர் கூட வர போகிறாங்க? காந்தராஜுங்கிற தனி மனிதன் தான் போய் சேர போகிறான். காந்தராஜுக்கு பன்னீர்செல்வத்துக்கு என்ன வித்தியாசம்? அவ்வளோதான். யாருமே இல்லாத, தொண்டர்கள் இல்லாத தனி மனிதர் ஒரு காலத்தில் வாழ்ந்தார், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஏன்னா எடப்பாடி அவர்களும் வந்து அவருடைய சுற்றுப்பயணத்தை நிறுத்திட்டு மோடி வர்றதுனால மோடியை போய் சந்திக்க போறாரு அப்படின்ற மாதிரியும் நிறைய விஷயங்கள் பேசப்படுது. ஏன்னா இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த முதல்வர் வேட்பாளருக்காக போட்டி போடுறாங்க இல்லையா? ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து ஒரு முடிவுக்கு வர்றதுக்காக மோடியை சந்திக்கிறாரா, இல்லை என்ன விஷயம் பேசுறதுக்காக சந்திக்கிறார்?
இல்லை, என்னன்னா ஒரு விஷயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நீங்கள் மூடி மறைக்கலாம், அது வேறு விஷயம். பாஜகவுக்குன்னு தமிழ்நாட்டில் ஒருத்தருமே கிடையாது. அவங்க யாரையோ தொங்கிக்கிட்டு தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதிமுக ஒன்றா சேர்ந்துடக்கூடாதுங்கிறத அந்த இதை வச்சு தான் அதிமுக தன் கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. சசிகலா குரூப்பு நாலாக பிரித்து விட்டாங்க. 4 பேரை இணைய விடாமல் தடுக்கிறதுக்கு என்னென்ன உண்டோ அத்தனையும் பண்ணி அவங்கள நாளாக வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு பழனிசாமி ஒத்துழைப்பு கொடுக்குறாரு. பழனிசாமிக்கு என்ன பிரச்சனைன்னாக்கா, 4 பேரும் ஒன்றா சேர்ந்தா தன்னுடைய தலைமைக்கு ஆபத்து வருங்கிறதால யாரையுமே உள்ளே விட மாட்டேங்கிறார். அதனால் அதனுடைய விளைவு என்னாச்சுன்னா, அமலாக்கத்துறைக்கு பயந்த ஒரு கூட்டம் அவங்கெல்லாம் வந்து பழனிசாமி கிட்ட இருக்காங்க. பழனிசாமி கிட்ட ஏன் இருக்கிறாங்கன்னாக்கா, பாஜக கூட அவர் வந்து எப்படி பேசி அமலாக்கத்துறை ரெய்டு நமக்கு வராமல் காப்பாற்றுவார் அப்படிங்கிறதுக்காக தான் அவர்கிட்ட ஒட்டிக்கிட்டு இருக்கவங்க பூரா இருக்கிறதுக்கு காரணமே அதுதான். இன்றைக்கி அது கொஞ்சம் கொஞ்சமாக இவர் வந்து தனி ஆட்சி தனியாக முதலமைச்சராக வருவேங்கும்போது அந்த இருக்கிற ஒரு 100-200 பேரும் பயத்தில் உட்காந்துருக்காங்க. அமலாக்கத்துறைக்கு பயந்து தான் இவரோடு இருக்கும். இவர் அவங்கள முறைச்சிக்கிட்டாருன்னா அப்புறம் இவர் கூட இருந்து என்ன பிரயோஜனங்கிறதுனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா 7 மணி 7 மணிலாம் அவங்க தனியாக போய் டைரெக்டாக பேச ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. இவரை நம்பி பிரயோஜனம் இல்லை, என் வீட்டில் ரைடெல்லாம் பார்த்துங்க அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் போய் சரண்டாக போகிறாங்க. அது மாதிரி நிறையா பேர் போவாங்கங்கிறாங்க. அதெல்லாம் வேறு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய இந்த எம்எல்ஏக்கள் இப்போ தான் அவங்க மெயினாக அந்த எம்எல்ஏக்கள்லாம் அவர்கிட்ட உறுதியாக நிற்கிறாங்க. அவங்கள எத்தனை பேர் இந்த அமலாக்கத்துறைக்கு பயந்துட்டு வெளியே போவாங்கன்னு தெரியல. ஆனால் இன்னொரு பாஜகவுக்கு விழுந்த அடி என்னன்னா, உச்சநீதிமன்றம் வந்து அமலாக்கத்துறையை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிவிடுச்சு. இது யார் இதெல்லாம் கேட்கறதுக்கு நடிச்சு. அதனால் வந்த நாடு அவங்களால நடவடிக்கை எடுக்க முடியாமல் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க இன்னைக்கு. அதனால் அமலாக்கத்துறையுடைய சக்திகள்லாம் கொஞ்சம் பல்லு பிடுங்கப்பட்ட பாம்பு மாதிரி இருக்கிறதுனால மொத மாதிரி அவங்களால மிரட்ட முடியலை. இதெல்லாம் இருக்கிறதுனால என்ன பண்ணுவாங்க, அமலாக்கத்துறையை கண்டு இப்போ நடுங்கிறது வந்து குறைஞ்சிருக்கு. அதனால தான் பழனிசாமி தைரியமாக பேசுகிறார். நாளைக்கு ஒருவேளை அவர் வந்தபோது கொஞ்சம் தைரியம் இருந்ததுன்னா நீ என்ன பண்ணிடுவேன்னு ஒரு கேள்வி கேட்டார்னா, மோடிக்கே அந்த பயம் இருக்குது, மோடிக்கு அந்த பயம் இருக்குது. ஆனால் மோடி நாளைக்கு வருவாருங்கிறீங்களே, ஏதோ ஃபாரினில் இருக்கிறதா சொன்னார், நாளைக்கு இந்தியாவுக்கு வந்துடுறாரு அவர்.
வந்துடும்.
ஏன்னா பார்லிமெண்ட் நடக்கும்போது பொதுவாக இந்தியாவில் இருக்க மாட்டார், அதனால் கேட்டேன். இப்போ பார்லிமெண்ட் நடந்துக்கிட்டு இருக்குது, பார்லிமெண்ட் முடியிற ஊரில் ஏதாவது வெளிநாட்டிலே தான் இருப்பார். வந்தாக்க இங்கே பார்லிமெண்ட்டுக்கு போக வேண்டியிருக்குங்கிற இதெல்லாம் இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக அவர் வெளிநாட்டில் தான் இருப்பார். இங்கே வந்தாக்கா ஆனால் நாளைக்கு நாளான்னைக்கு பார்லிமெண்ட் இருக்காது, அதனால் இங்கே இருப்பார்.
ஆமாம் சார்.
இங்கே அப்போ கூட டெல்லியிலேருந்து வம்புன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துடுறாரு பாருங்க. யாராவது ஏதாவது கேட்ட போகிறாங்க, அவ்வளோ அதில் சாமர்த்தியமாக இருக்குது. என்ன நாளைக்கு மோடிக்கிட்ட வந்து பழனிசாமி தைரியமாக பேசுறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. அமலாக்கத்துறையை வச்சு தான் மிரட்டிங்க, இனிமேல் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கூட கேட்டு நான் தனியாக போகிறேன்னு சொன்னார்னாக்கா ஒரு திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்கிற முறையில் என்னுடைய மகிழ்ச்சியை நான் தெரிவிச்சுக்குவேன். அப்படி சொன்னால், சொல்ல மாட்டார், சொன்னான்.
ஏன்னா சமீபத்தில் வந்து அதிமுகல இருந்து அன்வர் ராஜா மூத்த தலைவர் அவர்கள் வந்து திமுகல போய் இணைஞ்சாரு. அவர் வந்து நிறைய பரபரப்பான விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. இன்னும் பல அதிமுக மூத்த தலைவர்கள் வந்து அதிமுகல இருந்து வெளியே வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. இதெல்லாம் எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
அதைத்தான் இப்போ நான் சொன்னேன். பழனிசாமி கிட்ட இருக்கிறவங்களே அமலாக்கத்துறை பயந்து இருக்கவங்க தான் அவங்க கிட்ட இருக்காங்க. அமலாக்கத்துறையே பல்லு பிடுங்கப்பட்ட பாம்பாக மாறிட்டதுக்கு பிறகு அமலாக்கத்துறையை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருக்கும்போது பழனிசாமியுடைய நடவடிக்கைகள் வந்து பாஜக கூட போனால் என்ன ஆகும்னு தெரியும். தென்னாட்டை பொறுத்த விந்திய மலைக்கு கீழே நீங்கள் எடுத்தீங்கன்னா பாஜக ஒரு இடத்துல கூட நேர்மையான தேர்தல் நடந்ததுன்னா ஜெயிக்கவே முடியாது. இன்னும் சொல்லப்போனால் நேர்மையான தேர்தல் நடந்தால் இந்தியா முழுக்கவே அது அவங்களால் ஜெயிக்க முடியாது. தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சுக்கிட்டு தான் அவங்க இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு இருக்கிற ஒரே சப்போர்ட்டு தேர்தல் ஆணையமே வாக்கு இயந்திரமும் தான். அதை வந்து இப்போ வந்து ராகுல் காந்தி பெரிய போராட்டங்கள்லாம் நடத்திக்கிறார். ஒருவேளை தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்ததுன்னா பாஜக முடிஞ்சு போச்சு, ஸ்டோரி is over. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அமலாக்கத்துறைக்கு பயந்து இருந்தவங்க பூரா அவங்கள விட்டு வெளியே வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் அன்வர் ராஜா வெளியே வந்துட்டார். அதை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் வருவாங்க. ஒரே காரணம் தானே இது. இதுதான் திருப்பி திருப்பி 1000 தடவை கேட்டாலும் இதுதான் பதில். அமலாக்கத்துறைக்கு பயந்தவன் தான் பழனிசாமி கூட இருந்தாங்க. அமலாக்கத்துறையுடைய பல்ல பிடுங்கப்பட்ட பிறகு பல பேர் பழனிசாமி விட்டு வெளியே வரத்துக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். தேர்தல் நெருங்க நெருங்க மக்களுடைய மனநிலை எப்படி போகுதுங்கிறத பார்க்கும்போது வாக்கு இயந்திரமும் கட்டுப்பாட்டுக்குள் வந்துருச்சுன்னு தெரிஞ்சதுன்னா அதிமுகங்கிறது இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க ஒன்று பாஜக விட்டு வெளியே வந்து தீவிரமாக வரணும், இல்லாட்டி அவங்க இருக்க முடியாது.
அன்வர் ராஜா அவர்கள் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். அதுல வந்து அதிமுக வந்து பாஜகவுக்கு வந்து அடமானம் வச்சுட்டாரு எடப்பாடி. பாஜக சொல்ற விஷயங்கள் தான் இவர் சுற்றுப்பயணத்துல எல்லாமே பேசுறாரு. அந்த மதவாதம் பேசுறது எல்லாமே வந்து பாஜக சொல்றதுனால தான் இவர் பேசிட்டு இருக்காரு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு.
நானும் அதானே சொன்னேன், எல்லாரும் அதானே சொல்கிறாங்க. இது பெரிய கைப்புண்ணு கண்ணாடி தேவையில்லையே. இது என்ன அவர் இன்னைக்கு வானதி சீனிவாசன் ஏமா அவர் கூடவே போகிறாரு? இசட் பாதுகாப்பு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. இவர் எங்கேயா ஓடிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் சிபிஐ வச்சு பக்கத்துலேயே உளவுத்துறை அதிகாரிகளை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு இருக்காங்க. பணைய கைதியாக இருக்கார்.
பணைய கைதியாக இருக்கார், ஹோஸ்டேஜ், பாஜகவுடைய ஹோஸ்டேஜாக இருக்கார். வானதி சீனிவாசன் பின்னாடியே நிற்கிறாங்க, ஏதாவது தப்பாக பேசுனா தொலைச்சி போடுவேன்னு. அப்புறம் இவர் யாரையாவது ரகசியமாக சந்திச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இசட் பாதுகாப்புங்கிற பேரில் வந்து உளவுத்துறை அதிகாரிகள் அவர் சுற்றி நிற்கிறாங்க. என்ன பண்ண முடியும் அவரால்? ஒருவேளை அவர் வந்து ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கெல்லாமாவது தனியாக விட்றாங்களா, இல்லை அதுக்குள்ளாரையும் ஆளை வச்சுக்கிட்டு இருக்காங்களான்னு தெரியல. அந்த அளவுக்கு அவர் கண்காணிக்கப்படுகிறார். அப்படி இருக்கும்போது அவரால் எப்படி தனியாக செயல்பட முடியும்? அதனால தான் பார்த்தாங்க, இனிமேல் அவர் வந்து பணைய கைதியாக மாறிட்டார், அவர் கூட இருக்கிறதுல அர்த்தம் இல்லைன்னு சொல்லிட்டு. அன்வர் ராஜா வந்து தனியாக சாதாரணமாக இடம் போடாதீங்க. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த போது சேர்ந்தவர் அவர். முதல்ல சேர்ந்த ஒரு 50 பேர்த்தில் அவர் ஒருத்தர். ராமநாதபுரத்தினுடைய ராஜான்னு பேர் அவர். அங்கே அங்கே அந்த ராமநாதபுரம் ராஜா, ராமநாதபுரத்தினுடைய வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம் வந்து அன்வர் ராஜா. அவரெல்லாம் இழக்கிறாருனாக்கா ஏறத்தாழ வந்து ஒரு சதைப்பிண்டமாக தான் பழனிசாமி கிட்ட இருக்கவங்களாம் உயிரற்ற உடலாக தான் நான் அவரை பார்க்குறேன்.
எடப்பாடி அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு சேனல்ல வந்து நேர்காணல் கொடுத்திருந்தாரு. அதில் அவருக்கு வந்து பல கேள்விகள் வந்து கேட்கப்பட்டது. சுற்றுப்பயணமா இருக்கட்டும், இல்லை கூட்டணி கொடுத்து நிறைய விஷயங்கள் வந்து கேள்விகள் கேட்கப்பட்டது. இதுல வந்து பிரம்மாண்டமான ஒரு கட்சி வந்து யாரு அப்படின்னு வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க. அதுல வந்து தவெக இருக்கா, இல்லை வந்து நாம் தமிழர் கட்சி இருக்கா அப்படின்னு அவர்கிட்ட கேட்டப்போ வந்து அவர் வந்து அது ரகசியம், ரகசியத்தை வந்து எப்பவுமே சொல்ல முடியாது அப்படின்னு மாதிரி இந்த விஷயங்கள் பேசியிருந்தாரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஒருத்தர் சொல்லி கிளைம் பண்ணியிருக்காரு, நான் தான் அந்த பிரம்மாண்டமான கட்சின்னு. மன்சூர் அலிகான் அதான் பிரம்மாண்டமான கட்சின்னு என் கட்சியை தான் அவர் சொன்னாருன்னார். தவெகவை தான் அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். தாவேக்காவினுடைய இதெல்லாம் இப்போ அவங்க வந்து கருத்து கணிப்பெல்லாம் பார்த்துருக்காங்க. எதிர்பார்த்த மாதிரி இல்லைங்கிறது தான் இப்போ வந்திருக்கிற தகவல். இன்றைக்கி வந்து ஒரு பத்திரிகையில் என்ன போட்டிருக்காங்கன்னா, அவர் திரும்பவும் சினிமாவுக்கு கதையெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டார், டைரக்டர்களை கூப்பிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாருங்கிறார். அவருடைய நடவடிக்கைகளை இன்றைக்கு வரலும் விஜய் வந்து ஒரு தீவிர அரசியலுக்கு வர்றதுக்கான இதையே காட்டலையே. அவர் அப்பப்போ வர்றாரு, 2 லைனு பேச போகிறார். கடைசியாக பேசுறது வந்து 3.5 நிமிஷம் பேசிட்டு போயிட்டார். அதை நான் சொன்னதுக்கு ஒருத்தர் வந்து என்ன எப்படி நீங்கள் இப்படி சொல்லலாம், எவ்வளோ நேரம் பேசியிருக்கார் தெரியுமில்ல, 3.5 நிமிஷம் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 212 செகண்ட் பேசியிருக்கார், இதுவாக வந்து குறைச்சலான பேச்சு அப்படின்னு கேட்டிருந்தார். அந்த அளவுக்கு ஊரெல்லாம் கிண்டல் பண்ணுற பேர் ஆகிப்போச்சு. அவர் அரசியலுக்கு வர்ற மூடில் இல்லை. அதனால தான் அவருக்கு வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு, எப்படி பழனிசாமிக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு போட்ட மாதிரி இவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு போட்டு உளவுத்துறை அதிகாரிகள் இவர் என்ன செய்கிறாருங்கிறத கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க. அது போக இவருடைய பணமெல்லாம் எங்கே இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக அருண்கிற ஒரு அமலாக்கத்துறை அதிகாரி, ரிட்டையர்டு அதிகாரியை அவர் கட்சியிலேயே சேர்த்து அவருடைய பணமெல்லாம் எங்கே இருக்குதுன்னு செக் பண்ணி அவரை மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. பழனிசாமி எப்படி ஒரு பணைய கைதியாக இருக்காரோ அதே மாதிரி தான் விஜய் ஒரு பணைய கைதியாக இருக்கார். ஆனால் இருந்தாலும் அவர் என்ன மீனுக்கு தலையும் பாம்புக்கு வாலையும் காட்டுற விரால் மீன் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கார். அப்பப்போ ஒரு மிரட்டலை கூட்டாக ஒரு மீட்டிங் போட்டுடுறாரு. அந்த மிரட்டல் அடக்குள்ள ஓடி போயிடுறாரு. இப்போ இன்றைக்கி வந்திருக்கிற தகவல் பிரகாரம் பார்த்தாக்கா பல புது டைரக்டர்கள்லாம் கூப்பிட்டு கதையெல்லாம் கேட்டுக்கிட்டு சினிமாவுக்கு தயாராகிட்டு இருக்காருங்கிறார். அதுதான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை. அவர் எந்த இதுவரையிலும் நம்மளால் அனுமானிக்க முடியலம்மா. அந்த கருத்து கணிப்பு உண்மையா அல்லது ஒரு கூடுகிற கூட்டத்தை வச்சுக்கிட்டு இதை வச்சுக்கிட்டு நம்ம இது பண்ணலான்னா, அவர் ஒரு எலெக்ஷனில் எதுலேயுமே நின்று அவருடைய சக்தியை அவர் நிரூபிக்கவே இல்லை. கள நிலவரம் வேறு, நம்ம கணிக்கிற நிலவரம் வேறு. அரசியலில் மாத்திரம் 1 + 1 2வாகவே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. 1 + 1 0வாக கூட போகலாம், மைனஸாக கூட போகலாம். இப்போ காங்கிரஸும் திமுகவும் அவசர நிலை காலத்தில் ரெண்டு பெரிய கட்சிகள் அவசர நிலை முடிஞ்ச உடனே இந்திரா காந்தியோட ஒரு கூட்டணி வச்சார். ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்த உடனே அதிமுக வந்து அப்போ தான் எலெக்ஷன் நிற்கிது, ஃபர்ஸ்ட் டைம் நிற்கிறாங்க. இவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருந்தவங்க இவங்க இருந்து ரெண்டு பேர் சக்தி வாய்ந்தவங்க நிற்கிறாங்கன்னும் போது கணக்குகள்லாம் போட்டால் அந்த கூட்டணி படுதோல்வி அடிச்சு, பொருந்தா கூட்டணி, மக்கள் நிராகரிச்சிட்டாங்க. அந்த ஓட்டு இந்த ஓட்டு, இந்திரா காங்கிரஸ்ல இருந்து 10,000 ஓட்டு, திமுகவில் 15,000 ஓட்டு, 25,000 ஓட்டு வருது. இப்போ அதிமுகவில் வந்து 10,000 ஓட்டு தான் இருக்குது. 10,000 ஓட்டு தான் அவங்க 15,000 ஓட்டு வித்தியாசத்தை தோப்பாருங்கிறது தான் கருத்து கணிப்பு. இல்லையே, வரலையே. அதனால் அரசியலில் வந்து 1 + 1 வச்சுக்கிட்டு நீங்கள் 2ங்கிறதுக்கே போகக்கூடாது. 1 + 1 ஒன்றாவே இருக்கலாம், 0வாகவும் இருக்கலாம், மைனஸாகவும் போகலாம். அதனால் அரசியலில் கள நிலவரம் வேறு. தவெக வந்து பாஜகவோட சேர்ந்ததுங்கிறது, பாஜகவுடைய இதில் வந்து கைப்பாவையாக இருக்குதுங்கிறது மக்கள் மத்தியில் எடுபட்டுச்சுன்னா அடிபட்டு போகும், தவெக காலி ஆயிடுவாங்க. இவ்வளவு நான் சொல்கிறது என்னன்னாக்கா, எலெக்ஷன் நேர்மையாக நடக்கும் என்ற நம்பிக்கையில் இவ்வளவும் பேசிக்கிட்டேன். வாக்கேந்திரம் அவங்க கையில் தான் இருக்குதுன்னா நம்ம இவ்வளோ நேரம் நம்ம வீண் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. தேர்தல் முடிவுகளை இப்போ நம்ம சொல்லிடலாம். ஏன்னா ராகுல் காந்தி இன்றைக்கும் சொல்கிறார், தேர்தல் இப்போ தான் பதில் வருது, தேர்தல் ஆணையம் எங்களை தாக்கி பேசுகிறாருன்னு வருது, இப்போ தான் ரியாக்ட் பண்ணுறாங்க, மாட்டிக்குவோம் போல இருக்குதுன்னு. இப்போ தான் தேர்தல் ஆணையத்திலிருந்து பதில் வர ஆரம்பிக்குது. ஓ, பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, மக்கள் மத்தியில் நம்ம வந்து உண்மைத்தன்மை வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு, மாட்டிக்குவோங்கிற பயம் அந்த அதிகாரிகளுக்கு வர ஆரம்பிச்சிருது. இந்த பயம் அதிகம் ஆச்சுன்னா அவங்க நேர்மையாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நேர்மையாக நடந்தாங்கன்னா பாஜக இல்லை, அவ்வளோதான்.
இன்னொரு விஷயம் வந்து எடப்பாடி அவர்கள் சொல்லியிருந்தாரு, இது எங்க கட்சி, எங்க விருப்பம், நாங்க யார் கூட வேணாலும் கூட்டணி வைப்போம் அப்படின்ற மாதிரி இந்த விஷயங்கள் பேசியிருந்தாரு.
இதுக்கான அனுமதியை வந்து அமித்ஷா கொடுத்துருக்காரு அவருக்கு. இப்படியெல்லாம் நீ பேசுன்னு. அவர் கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட்டே என்னன்னா, பாஜகவினுடைய திமுகவை விட பாஜகவுக்கு நாங்கள் தான் பெரிய விரோதின்னு காட்டுறது தான் இவருக்கும் விஜய்க்கும் கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட். அதனால் பாஜக தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் பாஜகன்னு சொன்னாவே எதிர்த்து மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. அந்த வாக்குகள் பூரா திமுகவுக்கு போயிடுது. அதனால தான் அவங்க வந்து 200 இடத்துல ஜெயிப்போங்கிறது நம்பிக்கையோடு சொல்கிறாங்க. அதுக்கு அலோவ் பண்ணக்கூடாது. அதில் நீ ஒரு 20% வாங்கு, நீ ஒரு 20% வாங்கு, 40% நீ வாங்கி அவங்களுக்கு பாஜக எதிர்ப்பு வாக்குகள்லாம் முழுக்க முழுக்க திமுகவுக்கு போகாமல் பிரித்து ஒரு 40% பிரிங்க அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட். அந்த வேலையை அவங்க நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு, இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க திமுகவை விட பாஜகவை எதிர்ப்பது நாங்கள் தான் ரெண்டு பேரும் காட்டிக்குவாங்க. காட்ட பார்ப்போம்.
இது மக்கள் விரும்புகின்ற கூட்டணி அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயம் பேசியிருக்காரு சார்.
அதாவது பாஜக எதிர்க்கிறேன்றதுல திமுக விட நான் தான் தீவிரமாக இருக்கிறேன்னு காட்டணும் பழனிசாமி. இன்றைக்கி உள்ள அவருடைய பேச்சில் அதை காணுமே. திமுகவுடைய அடிமட்ட தொண்டனாக தான் நான் காட்டிக்கிட்டு இருக்கார். அவர் வந்து சரியாக ப்ளே பண்ணல, கேமை சரியாக ஒர்க் அவுட் பண்ணல, மக்கள் நம்பலை.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் எடப்பாடி அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, தேர்தல் நெருக்கிறதுனால திமுக வந்து மக்களுடைய வீட்டை போய் தட்டி தட்டி வாக்குகள் கேட்டுட்டு இருக்காங்க, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பேசியிருந்தாரு. அதுக்கு பதிலடியா வந்து உதயநிதி அவர்களும் சொல்லியிருந்தாங்க, நாங்க ஒன்றும் அமித்ஷா வீட்டை வந்து தட்டலை உங்களை மாதிரி அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஏம்மா, மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கறது தான் நம்ம தேர்தல். அதுக்கு தானே வீடு வீடாக போய் தானே கேட்கணும். வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தார்கள் போடுறோம்ல, அதை தானே செய்கிறாங்க. அது தப்பா? புரியலையே. வாக்கு பிச்சை கேட்கறது தான். மக்கள்கிட்ட போய் எனக்கு ஓட்டு போடுங்க, உங்களுக்கு நல்லது செய்யணும்னு எனக்கு ஓட்டு போடுங்கன்னு வாக்கு பிச்சை கேட்கத்தான் செய்யணும். அதானே அரசியல். ஓட்டு அரசியல்ன்றது அது தப்புன்னு சொன்னாக்க இவருக்கு அரசியலே தெரியலன்னு அர்த்தம். இவர் வீட்டிலே உட்காந்துக்கிட்டு இருப்பார், வந்து ஜனங்க வந்து இவருக்கு ஓட்டு போடுவாங்களா? இவர் என்னதுக்கு ரோடு ரோடாக போயிட்டு இருக்காரு? அப்போ ரோடு ரோடாக போய் பிச்சை எடுக்கிறாருன்னு அர்த்தம். அவர் வீடு வீடாக போய் பிச்சை எடுக்கிறார். பிச்சை எடுக்கிறதுல ரோடு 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 பிச்சைக்காரன், அவர் வீட்டு பிச்சைக்காரன், அவ்வளோதான் வித்தியாசம். புரியலையம்மா. வாக்கு சேகரிக்கிறதுக்கு மக்களை சந்திக்கிறது தப்புன்னு சொல்கிற ஒரு அறிவுலக மேதை வந்து எனக்கு தெரிஞ்சு பழனிசாமி தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. ஜனநாயகங்கிறத வீடு வீடாக போய் ஓட்டு கேட்கறது தான் ஜனநாயகம். அதுவே தப்புன்னாக்கா ஜனநாயகம்னா என்ன சொல்ல வர்றாரு புரியலையே.
இல்ல, நீங்க தட்டுனா சரி, நாங்க உள்துறை அமைச்சரை வந்து சந்திச்சா தவறா அப்படின்ற மாதிரியும் அவர் வந்து கேட்டிருக்காரு.
உள்துறை அதைத்தான் அவர் கேட்குறாரு. மக்களை சந்தித்து உங்களுக்கு நான் உங்களுக்கு நல்லது செய்கிறேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்குறாங்க. நீ யாரை போய் கேட்குற? அமித்ஷா கிட்ட போய் கேட்குற. எப்படியாவது இந்த வாக்கு எந்திரத்தை இது பண்ணி என்னை காப்பாற்றுன்னு கேட்குற. அதைத்தான் சொல்கிறாங்க. அமித்ஷா தான் மக்களா?
சொல்லுங்க, புரியல இந்த கேள்விக்கு உங்களுக்கு புரிய, உங்க இது கூடவா தெரியாமல் நீங்கள் வந்து ஒரு நெறியாளராக உட்காந்துருக்கீங்க. அடிப்படமா இது? அமித்ஷா கிட்ட ஒரே ஓட்டு தான் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அமித்ஷா வந்து மக்கள் ஓட்டு போட்டாலும் அமித்ஷா தன்னுடைய சக்தியால் வந்து ஓட்டுக்கு மக்கள் போட்ட ஓட்டையெல்லாம் நிராகரித்து தன்னை ஜெயிக்க வச்சிருவாருங்கிறது அர்த்தமா? அப்போ நீ என்ன மக்களை சந்திக்கிறேன்னா அங்கேயே சந்திக்கிறேன். அதாவது சொல்லுவாங்க, அவன் ட்ரெயினில் தான் வந்தான், நான் இன்ஜின்லேயே ஏறி வந்துட்டேன். இவர் இன்ஜினில் ஏறிக்கிட்டார், இவங்க மக்கள்கிட்ட கம்பார்ட்மெண்ட்டில் போயிட்டுருக்காங்க. அதுதான் வித்தியாசம்.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொடுக்குறோம். நன்றி சார்.